தூய்மை அவசியம், தேடு அனுதினம். பரிசுத்த தேவனை ஆசையாய் தரிசிக்க தூய்மை அவசியம், அதை தேடு அனுதினம். தூய்மை அவசியம். மாம்சத்தின் இச்சைக்கு மறுப்பு சொல்லிய யோசேப்பின் தூய்மை வேண்டும். மாம்சத்தின் இச்சைக்கு மறுப்பு சொல்லிய யோசேப்பின் தூய்மை வேண்டும். பாவத்தின் அகோரத்தை சிலுவையில் கொன்றிட்ட இயேசுவின் தூய்மை வேண்டும். பாவத்தின் அகோரத்தை சிலுவையில் வென்றிட்ட இயேசுவின் தூய்மை வேண்டும். தூய்மை அவசியம், சேவை அனுதினம். பரிசுத்த தேவனை ஆசையாய் தரிசிக்க தூய்மை அவசியம், அதை தேடு அனுதினம். தூய்மை அவசியம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது என்பதுதான் வேதம் சொல்லுகிற அடிப்படை கட்டளை. புது உடன்படிக்கையிலே மட்டுமல்ல, பழைய உடன்படிக்கையிலிருந்து தொடர்கிறது. ஆதியிலிருந்து ஆண்டவர் பரிசுத்தத்தை விரும்புகிற ஆண்டவர். ஏனென்றால் பரிசுத்தம் என்பது அவருடைய அடையாளம். அந்த பரிசுத்தத்திலே நானும் நீங்களும் தேவ பயத்தோடு பூரணப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். இரண்டு corinthians ஏழு ஒன்று, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசூசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம் என்று சொல்லி கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஒன்று corinthians ஆறாம் அதிகாரத்தை தியானிப்பதற்கு முன்பாக இந்த வசனத்தை நாம் நன்றாக உணர்ந்துவிட்டு அதற்கு பின்பாக நாம் என்ன பண்ணணுமா, ஒன்று corinthians ஆறாம் அதிகாரத்தை தியானிக்க துவங்குவோம். ஏற்கனவே ஐந்தாம் அதிகாரத்திலே உள்ள காரியங்களை நாம் கொரிந்து சபையிலே காணப்பட்ட பாவங்களை எப்படி நாம் எந்த நிலைகளிலே அதை அகற்ற வேண்டும் என்பதை பவுலடியார் கற்றுக் கொடுத்தார். விளைவு என்னென்னா, நாம் சபைகளிலே தனி கிறிஸ்தவ தனி நபர்களாக நாம் செய்கின்ற பாவங்கள் வெளியில் இருக்கிற கிறிஸ்துவை அறியாதவர்கள் சபைக்குள் வருவதற்கு அது தடையாக இருக்கிறது. அதனால் கன்சிடர் the last sinners, இழந்து போன ஆத்துமாக்களை குறித்த கரிசனை எனக்கும் உங்களுக்கு வேண்டும். அப்படி கரிசனை இருந்துச்சுன்னா நான் வந்து தூய்மையாக இருப்பேன், சபை தூய்மையாக இருக்கும். ஆனால் நீங்களோ அப்படின்னு சொல்லி கொரிந்து சபையை சொல்கிறாரு, நீங்களோ சாட்சி இழந்து போயிட்டீங்க. விளைவு வெளியிலிருந்து வருகிற அந்த ஆத்துமாக்கள் உள்ளே வருவதற்கு பயத்தோடு இருக்கிறாங்க. இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, நீங்களே சரியில்லை, எங்களுக்கு எதுக்கு இயேசு அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், நான் செய்கின்ற பாவம், எனக்குள்ளே காணப்படுகின்ற போட்டி, பொறாமை, வாக்குவாதங்கள் கிறிஸ்துவை சாட்சியை அறிவிப்பதற்கு தடையாக இருக்கிறது. விளைவு, ஆத்தும கனிகள் சபையிலே சேர்வது முற்றிலுமாக ஜீரோ ஆயிடுச்சு. அப்போ இன்றைக்கு ஆண்டவரிடத்திலேருந்து நான் கே கேட்க வேண்டிய காரியம் என்னென்னா, என்னை ப பூரணப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தத்திலே பூரணப்படுத்தும் சொல்லி தேவ பயத்தோடு கூட அவருடைய பாதத்திலே நாம் அமர வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். இங்கு ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனோடு வழக்கு உண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதிக்காரிடத்தில் போக துணிகிறது என்ன? கொரிந்து சபையிலே அந்த காரியம் துவங்கிருச்சு. இன்றைக்கி கேன்சரை விட மோசமாக அது எல்லா சபைகளையும் பரவிருச்சு. நீதிபரருக்கு எங்கள் ஆண்டவர்னு சொல்லிட்டு நீதியை புறமதத்து மக்கள்கிட்ட தேடி போய் கொண்டு இருக்கிறோம். உண்மையிலேயே நீதி சொல்ல வேண்டியவர்கள் இன்றைக்கு சரியில்லை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லணும். அப்போ அது யார்? நான் தான், நானும் நீங்களும் தான். இப்போ பரிசுத்தத்தை ஆதாரமாக கொண்டு ஒரு கிறிஸ்தவன் வாழும் பொழுது வாக்குவாதம் இருக்காது, தீமையான உலகத்தின் பாவங்கள் திருச்சபைக்குள்ளே வராது. ஐந்தாம் அதிகாரத்திலே, ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே விபச்சாரம் என்கின்ற ஒரு கொடிய நோய், கொடிய பாவம் சபைக்குள்ளே இருந்ததுனால வெளியில் வந்து சபைக்குள்ளே மட்டும் இல்லாமல் என்ன ஆகி போச்சுன்னா இந்த காரியம் வெளியே போயிடுச்சு. அதாவது கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு மத்தியிலும் பிரபல்யம் ஆகி போச்சு. அதோடு மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவலாக மட்டும் இல்லை, ஃப்ளஷ்லையும் மட்டும் இல்லை, இரண்டிலும் பாவம் நடக்குது சர்ச்சில் அப்படிங்கிறது சர்ச்சுக்குள்ளே மட்டுமல்ல, வெளியில் தெரிகிற மாதிரி சண்டைகள், வாக்குவாதங்கள் பெருகிருச்சு. எங்கே சொல்கிறேன்னா கொரிந்து சபையில் சொல்கிறேன். ஆனால் அது இன்றைய சபைக்கு பொருத்தமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அன்றைக்கு காணப்பட்ட பரிசுத்தமின்மை இன்றைக்கு அதிகமாக பரிசுத்தமின்மை என்கிற நோயினாலே சபையின் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். விளைவு சாட்சியற்ற சபைகளாக நிலைத்து நிற்கிது. சபை கட்டடம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆனால் சபைக்குள் இருக்கிற நானும் நீங்களும் சாட்சியற்று இருப்பதினாலே விளைவு சாட்சி இழந்து போயிருக்கிறோம். ஆண்டவரிடத்தில் மீண்டுமாய் நம்மை தாழ்மையோடு கூட ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, ஏனென்றால் பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது என்கிற என் காரியம் எனக்கு நல்லா தெரியும், ஆனால் உம்மை தரிப்பு தரிசிப்பதை காட்டிலும் சுய பெருமை, சுய பாவம் அதுதான் எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய பரிசுத்தத்தை அணிந்து கொண்டு உம்முடைய உமக்கு பயப்படுகிற பயத்திலே பூரணப்பட்டு உம்முடைய சாயலை தரித்து கொள்ள மட்டுமல்ல, புறவினத்து புதுப்பலிகளை மந்தையிலே கொண்டு வந்து சேருவதற்கு நான் தடையாக இருக்காதபடி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ என்னை உதவி செய்யும் சொல்லி கேட்போம். நிச்சயமாக இரக்கமுள்ள ஆண்டவர் நம்மை பூரண பரிசுத்தத்திலே பூரணப்படுத்துவாராக. ஆமேன்.